இன்றைக்கி நம்ம பால் ஆடையிலிருந்து வெண்ணெய் எடுக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பத்து நாளாக சேகரித்த பால்லேருந்து மேலே வரும் அந்த ஆடையை தான் எடுத்து வச்சுருக்கோம். இதுலேருந்து தான் நம்ம வந்து வெண்ணெய் எடுக்க போகிறோம். இந்த வெண்ணெய் இந்த ஆடை வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சித்தி கொடுத்தது. அவங்க வீட்டில் பால் ஏடை வரப்போ அதை எடுத்து சேகரித்து நம்மள்கிட்ட கொடுத்துருக்காங்க. ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து பாலிலிருந்து வெண்ணெய் எடுக்க போகிறோம். சார், பால் ஆடையிலிருந்து. இது வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி எடுத்த வெண்ணெய். இது வந்து ஒரு பதினஞ்சு நாள் ஆடையில் சேகரித்த வெண்ணெய். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோ இருக்கும். அதாவது ஒரு ஒரு மாதம், அதான் ஒரு கிலோ யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு கிலோ
நம்ம வந்து நெய் வந்து உருக்கி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கிலோ வெண்ணெய் கிடச்சிருக்கு.
கிடச்சிருக்கு.
வெளில வந்து நம்ம வாங்கினீங்கன்னா ஒரு கிலோ வெண்ணெய் வந்து எழுநூறுவாங்க. ஆனால் நம்ம அன்றாடம் நம்ம பாலில் வர அந்த ஏடையை வச்சு நம்ம வந்து ஒரு பதினஞ்சு நாள் ஒரு மாதத்துக்கு வந்து தேவையான வெண்ணெயை வந்து நம்ம வந்து எடுத்துடுறோம். இதை வந்து நம்ம எப்படி எடுத்துருக்கோம்னா தினமும் ஒரு லிட்டர் பாலில் வந்து இந்த வெண்ணெயை வந்து நம்ம எடுத்திருக்கோம்.
ம்.
இப்போ நம்ம மிக்சி ஜாரில் எடுத்து இந்த பால் ஆடையை போட்டு அரைக்க போகிறோம். பாருங்கள், இந்த பால் ஆடையை வந்து நம்ம அரைச்சோன்னா நம்மளுக்கு வெண்ணெய் கிடச்சிரும். இப்போ நம்ம அரைச்சிடலாம். இப்போ நம்ம லைட்டாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஜாரை போட்டுங்க.
ம். இப்போ தண்ணி ஊற்றணும்.
பாருங்கள், ம் இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போயே மேலே வந்து அந்த வெண்ணெய் வர ஆரம்பிக்குது பாருங்கள். இப்போ மறுபடியும் ஜார் போட்டுக்கலாம். நல்லா அரையுது பாருங்கள். பாருங்கள், மேலே வெண்ணெய் வந்திருக்கு பாருங்கள்.
மொத்தத்தில் ரெண்டு நிமிஷம் தான்.
பாருங்கள், தண்ணியை நம்ம அரைச்சி இப்போ மேலே வந்துருச்சு வெண்ணெய். இன்னொரு தட்டியை நம்ம போட்டுக்கலாம்.
இன்னும் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் தான்.
இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெண்ணெயை தனியாக எடுத்து வச்சிடலாம். வெண்ணெய் வந்திருக்கு பாருங்கள்.
ம்.
இப்போ பாருங்கள், வெண்ணெய் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள்.
ம்.
எடுத்து காட்டுமா? சூப்பராக நேச்சுரான நம்ம வீட்டிலே தயாரிக்கிற வெண்ணெய் வந்துருச்சு.
ம்.
இதை நம்ம எடுத்து தனியாக பாத்திரத்தில் வச்சுக்கலாம்.
இதான் எடுத்துக்கலாம்.
இதில் வந்து நம்ம வந்து இதில் கொட்டிட்டோன்னா மேலே வெண்ணெய் வந்துடும்.
ம்.
பாருங்கள், மேலே வெண்ணெய் மிதகுது பாருங்கள். இதை நம்ம அப்படியே தனியாக எடுத்துக்கலாம்.
அடுத்து இதை போட்டுருவோம்.
ம் இப்போ எங்கள் சித்தி வீட்டில் கொடுத்த அந்த ஏடையை வச்சு இப்போ வெண்ணெய் எடுக்க போகிறோம். இப்போ நம்ம லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போ பாருங்கள் பாருங்கள் ஒரு ஒரு நிமிஷம் ஓடு இருக்கும். அதுக்குள்ளேயே மேலே எண்ணெய் வந்துச்சு. இப்போ தண்ணி ஆட் பண்ணிங்க. தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்லா மசியும்.
சரி, மசியத்துக்கு அது வந்து தெளிவாக தனியாக வரும்.
தெளிவாக அந்த வெண்ணெய் வந்து மேலே வரும்.
ஆ.
பாருங்கள், நல்லா ம வரப்படுது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே வெண்ணெய் வந்திருக்கு. இப்போ இதையும் நம்ம தண்ணியில் கொட்டிடலாம்.
இது அவங்ககிட்ட ஒன்று.
இது வந்து எங்கள் சித்தி வீட்டில் எடுக்கப்பட்ட பால் ஆடையில் செய்யப்பட்ட வெண்ணெய்.
ம் ம்
இதுவுமே சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதையுமே நம்ம தண்ணியில் போட்டுடலாம். இப்போ இதுலேருந்து நம்ம வெண்ணெய் தண்ணியை எடுத்து வச்சுக்க வேண்டியதான். பாருங்கள், இப்போ நம்ம ரெண்டாவது தட்டி அலசுறோம். இது மாதிரி தனியாக எடுத்து இன்னொரு நல்ல தண்ணியில் வச்சு இது போல் பண்ணால் தான் அந்த கசடெல்லாம் இருக்காது, நம்மளுக்கு சுத்தமான அந்த வெண்ணெய் வரும். பாருங்கள், சூப்பராக செய்கிறாங்க. இதை அப்படியே தண்ணியில் எடுத்து நம்ம வெண்ணெய் பாருங்கள், அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. அதாவது நம்ம ஒரு பத்தே நிமிஷத்தில் தான் இது வேலை. நம்ம ஆடையை மட்டும் எடுத்து வச்சுருந்தோம்னா ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம அழகாக வெண்ணெய் எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக வெண்ணெய் எடுத்தாச்சு. ம் பாருங்கள், ஃபைனலாக எடுத்தாச்சு.
மூணு
இன்னும் அந்த கசடு கொஞ்சம் ஒன்று ரெண்டு இருக்கும், அதை அப்புறம் நாங்கள் பொறுமையாக எடுத்துக்கிறோம்.
ம் அது அப்புறம் ம்
இதுலேயும் பாருங்கள், நிறையா ஒட்டிகிட்டு இருக்குது வெண்ணெய், அதையும் நாங்கள் பொறுமையாக எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம இந்த வெண்ணெயெல்லாம் எடுத்து தனியாக எடுத்து வைக்க போகிறோம்.
அது இப்படி பிசைஞ்சு பிசைஞ்சு அந்த கசடு வெளில போய்டும்.
ம் இது மாதிரி எடுத்துட்டிங்கன்னா அதில் உள்ள கசடெல்லாம் போயிடும், சுத்தமான வெண்ணெய் நமக்கு வந்துடும்.
அது நெய் ஊற்ற வராது.
நம்ம நெய் உருக்கிறப்ப அடியில் வந்து கசடு அதிகமாக வராது. இது மாதிரி நம்ம வந்து சுத்தம் பண்ணி சுத்தமான வெண்ணெய் எடுக்கிறப்ப இது மாதிரி அந்த அடியில் அந்த கசடு வராது. நெய் உருக்கிறப்ப நம்ம பியூராக கிடைக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், வெண்ணெய் அருமையாக வந்திருக்கு. சுத்தமான வெண்ணெய் வேணும்னா சொல்லுங்கள், அனுப்பி வைக்கிறோம். நீங்கள்
அரை போட்டு போட்டுருக்கேன்.
பாருங்கள், அருமையான வெண்ணெய் நம்ம எடுத்துட்டோம். இப்போ இந்த வெண்ணெய் வந்து எவ்வளோ வந்திருக்குன்னு எடை போட்டு பார்க்கலாம். இப்போ வந்து வெண்ணெய் எவ்வளோ வந்திருக்குன்னு நம்ம எடை போட்டு பார்க்க போகிறோம்.
ம் நூற்றி நானூறு கிராம் அஞ்சு
கிட்டத்தட்ட ஒரு நானூறு கிராமுக்கு இருக்குங்க. அதாவது அரை கிலோவுக்கு நூறு கிராம் கம்மி. அந்த அளவுக்கு நம்மளுக்கு சூப்பரான ஒரு வெண்ணெய் வந்திருக்கு.
நூறு கிராம் தான் கம்மி. ஆமாம்,
கிட்டத்தட்ட நம்ம அரை கிலோவுக்கு வந்து ஒரு நூறு கிராம் கம்மி.
அதெல்லாம் சுரண்டி எடுத்தால் வந்துடும் நம்மளுக்கு.
ஆமாம், அந்த இதெல்லாம் எடுத்து நம்ம எடுக்க வேண்டியதெல்லாம் இன்னும் நிறைய இருக்குது. அதெல்லாம் எடுத்து இதை பாருங்கள், இதுலேயே நிறைய ஒட்டி இருக்குது. இதெல்லாம் எடுத்தோம்னா நம்மளுக்கு ஒரு அரை கிலோ குறையாமல் வந்துருங்க. கண்டிப்பாக வீட்டில் உங்களுக்கு இது மாதிரி பால் திக்காக வருது, பால் ஏடை வருதுன்னா அந்த ஏடையெல்லாம் எடுத்து இது மாதிரி வெண்ணெய் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப பால் திக்கு இல்லாமல் தண்ணி பாலாக இருக்குல்ல, அதுலேயும் சுண்டை வச்சு நீங்கள் வெண்ணெய் எடுக்கலாம்.
எல்லாம் பொங்கல் இருக்குது.
ஆனால் இந்த அளவுக்கு வராது, உங்களுக்கு கம்மியான வெண்ணெய் தான் வரும். அதாவது இப்போ எடுக்கிற அளவில் ஒரு நூறு கிராம், அது அவ்வளோதான், இரநூறு கிராம் இந்த அளவுக்கு தான் வரும்.
நீங்கள் கடையில் வாங்காமல் சும்மா அப்பப்போ உங்களுடைய அன்றாடம் சில இதுக்கு, அதாவது பொங்கல் செய்கிறீங்க, இது மாதிரி ஏதாச்சும் சர்க்கரை பொங்கல் செய்கிறீங்க, முந்திரி வறுக்கிறீங்க, இது மாதிரி உங்களுடைய ஓன் யூஸுக்கு நீங்கள் வந்து இது மாதிரி கடையில் வாங்காமல் வீட்டிலே சுத்தமான நெய் வந்து தயார் பண்ணலாம். இந்த வெண்ணெயை உருக்கி நீங்கள் நெய்யாக யூஸ் பண்ணிக்கலாம். Thank you friends. வைத்திருந்த வெண்ணெய் எல்லாத்தையுமே நம்ம இப்போ உருக்க போகிறோம். பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை நம்ம அப்படியே அடுப்பில் எடுத்து வச்சிடலாம். முதல்ல அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு ப்ராசஸிங். நமக்கு நெய் வந்து கிடைக்க போகுது. பாருங்கள், நல்லா உருகிட்டுருக்கு. அதாவது இந்த பனி பாறையிலேருந்து தண்ணி உருகிற மாதிரி, பனிக்கட்டிகள்லாம் உருகிற மாதிரி நல்லா ஒரு உருகிட்டுருக்கு. நமக்கு அருமையான ஒரு நெய், நம்ம வீட்டிலே செஞ்ச நெய் வந்துருச்சு.
ம்
இப்போ வந்து நம்ம முருங்கைக்கீரை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். ஏன்னா அது வந்து பொரியும் அப்படிங்கிறதுக்காக தயிரில் வந்து ஊற வச்சு அந்த முருங்கைக்கீரை இதுங்கிறோம்.
ம் இந்த பொங்கல்.
பாருங்கள், நல்லா பொரியுது பாருங்கள்.
ம் ம் இருக்கும் கட்டியாக்கும்.
நம்ம முருங்கைக்கீரை எதற்காக போடுறோன்னா, அது மெயினாக அந்த நெய்க்கு வாசனை வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். இன்னொன்று, நம்ம சாப்பிட்றதுக்காக கூட நெய் வந்து நெய்யில் முருங்கைக்கீரை அந்த போட்டு இது பண்ணலாம்.
ஆ
சாதத்தில் போட்டு அந்த முருங்கைக்கீரையை சாப்பிட்டோன்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோதான், நிறுத்திக்கலாம்.
இப்போ நம்ம வந்து இதை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு நெய் வந்து சூப்பரான நெய் ரெடி ஆகிடுச்சு. இந்த முருங்கைக்கீரையில் என்னென்ன ஆட் பண்ணு,
துளியூண்டு உப்பும் தயிரும் தான்.
உப்பும் தயிர் நம்ம வந்து முருங்கைக்கீரையில் அப்படியே ஊற வச்சு அந்த நெய்யில் நம்ம ஊற்றிட வேண்டியதான்.
அதான்.
பாருங்கள், சூப்பரான நெய் நமக்கு ரெடி ஆகிடுச்சு.
ஆ ம்
அருமையான நெய், வீட்டில் செஞ்ச நெய். நம்ம நெய்யை வந்து இறக்கி வச்சுட்டோம். இப்போ சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நெய் நல்லா கொதிச்சுட்டே இருக்குது. இப்போ நம்ம அந்த முருங்கைக்கீரையெல்லாம் தனியாக எடுத்துட்டோம். எடுத்து இதில் சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட போகிறோம்.
ம்
பாருங்கள், போதுமா போதுமா. இப்போ முதல்ல இதை மட்டும் கொஞ்சம் பிசைஞ்சு இந்த
ம் வாங்க அது அடி இது குண்டானில் பருத்து பற்றணும்.
ம் சும்மா இதை ம ஒரு டேஸ்ட் மட்டும் எப்படி இருக்குன்ட்டு ம் இந்த இதை இதை எடுத்து நம்ம அந்த கசரை வச்சு இதில் அப்படியே பிசைஞ்சிக்கலாம்.
ம் இந்த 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 இதை கசகச. ம் பிசைஞ்சு சாப்பிடுங்க.
கண்டிப்பாக இது உண்மையிலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லது. பாருங்க, ம் அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த அதுலேருந்து கப்பை இருக்குல்ல, நான் முன்னாடியே எடுத்துட்டாங்க.
ம் ம் அருமையான இதாக இருக்குது.
கூட்டு போட்டு சாப்பிடும் ஆகிட்டா.
இல்லை இல்லை இப்போ நம்ம கூட்டு போட்டு அதில் நெய் ஊற்றி சாப்பிட போகிறோம். ம் இப்போ நெய் கொஞ்சம் கொஞ்சம் நெய். ம் ம் போதும் போதும். இப்போ இந்த சாதத்துக்கு நெய் போட்டு கூட்டில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டேஸ்ட் எந்த லெவலில் இருக்குன்னு செக் பண்ணி பார்ப்போம். வீட்டில் ஹோம்மேட் நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம் இந்த நெய்யை உருவாக்குறதுக்கு. இப்போ நெய்யெல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த கீரையும் தொட்டுட்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ம் அருமையாக இருக்குது. வேறு லெவல் டேஸ்ட்டு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.
பாருங்கள், நம்ம சாப்பாடெலாம் சாப்பிட்டு தனியாக டப்பாவிலேயே எடுத்து வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதனுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்ணெயாக இருக்கிறப்ப ஒன்று நானூறு வந்தது. இப்போ நம்ம எடை வச்சு பார்க்குறப்ப ஒரு கிலோ இரநூறு கிராம் வந்திருக்கு. அதாவது ஒரு கிலோ நானூறுலேருந்து இரநூறு கிராம் வந்து நம்ம உருக்கிறப்ப அது வந்து கம்மியாயிடும். அப்படிங்கிறப்ப இப்போ ஒரு கிலோ இரநூறு கிராம் வந்திருக்கு. கண்டிப்பாக இது உங்கள் ஓன் யூசேஜ், உங்கள் வீட்டுக்கு நீங்கள் வந்து வச்சு செலவு பண்ணிக்கலாம். அன்றாடம் நீங்கள் சர்க்கரை பொங்கல் இல்லை ஏதாச்சும் முந்திரி பருப்பு வறுக்கிறது போல் நீ வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இது வீட்டிலே செஞ்சதுனால ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எந்த கலப்படமும் இல்லாத சுத்தமான நெய் இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்லா திக்கான பால் கிடச்சதுன்னா இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.